இந்த பொண்ணு அவ ஃப்ரெண்டு கிட்ட இந்த மாதிரி வைரல் மேக்கப் போடு, நீ அப்பதான் ஃபேமஸ் ஆவன்னு சொல்றா. அவளும் அதை கேட்டுட்டு வைரல் மேக்கப் போட ஸ்டார்ட் பண்றா. சரி நீ வைரல் மேக்கப் போட்டுட்டே இரு, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவ தூங்க போயிட்டா. இவ அந்த பிளானை புரிஞ்சுக்கிட்டு வைரல் மேக்கப்லாம் அழிச்சிட்டு இவன் ஏன் இப்படி பண்றான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது கரெக்டா மேக்கப் ஆர்டிஸ்ட்டும் வந்து மேம் உங்களுக்கு மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணலாமான்னு சொன்னதும் அவளும் அழகா மேக்கப் போட்டு விட்டுறா. அப்பதான் அவளுக்கு ஒரு ஐடியா வருது, இவளுக்கு இந்த மேக்கப் போட்டு விட்டா என்னன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு யோசிக்கிறா. கொஞ்ச நேரம் கழிச்சு பிஏ வந்து மேம் எந்திரிங்க மேம், மீட்டிங்க்கு தயாராகுங்க அப்படின்னு சொன்னதோ அவள் அவசர அவசரமா மீட்டிங்க்கு போறா. பார்த்தா அங்க இருக்க எல்லாரும் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவளை பார்த்து போட்டோலாம் எடுக்கிறாங்க. அவளும் போஸ்ட்லாம் கொடுக்குறா. எதுக்குடா இப்படி சிரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு செல்ஃபி கேமராவை ஆன் பண்ணி பார்த்தா அப்பதாங்க தெரியுது அந்த வைரல் மேக்கப்பை இவளுக்கே போட்டு விட்டுருக்காங்கன்னு. அந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்ட பொண்ணு பயங்கர அழகா ஸ்டைலிஷா வந்துட்டு போட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்குறா. பயங்கரமா கோவப்பட்டு அடிக்க போகும்போது கரெக்டா பாய் ஃப்ரெண்ட் வந்து அந்த பொண்ணை கூட்டிட்டும் போயிடுறான். அந்த கொரில்லா மேக்கப் போட்ட பொண்ணோட பாய் ஃப்ரெண்டு பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆகுறான். அந்த ப்ளூ ட்ரெஸ் போட்ட பொண்ணும் அந்த பாய் ஃப்ரெண்டு உட்காந்து மீட்டிங் காண்டி பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அவங்க பாய் ஃப்ரெண்டுக்கு அட்டாக் மாதிரி வந்துருது. எதனால வந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தா அவனுக்கு அந்த பூனால இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. அந்த பூ ஓரம் கட்டிட்டு அவ பாய் ஃப்ரெண்டு எழுப்பிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த கப்பலும் வந்துடுறாங்க. நீ இப்ப எப்படி பிரசன்டேஷன் பண்ணுவ இவன் இல்லாம அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா இன்சல்ட் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அடுத்த நாள் அவ சூப்பரா வந்து பிரசன்டேஷன் பண்ணி அந்த ப்ராஜெக்டை வாங்கிடுறா. இவங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் நோட்ஸ் கட்டையும் கொடுத்து விட்டுறா.